Hello friends, welcome to smart kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியாக எப்படி ஈஸியாக prawnbriyani எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
eral biryani பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பட்டை, லவங்கம், கல்பாசி, மராட்டி மூக்கு, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நூறு எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆறு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி. இது வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், முந்நூறு கிராம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரை கிலோ ப்ரான் வந்து க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சிருக்கேன். இதை வாஷ் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சக்தி மிளகாத்தூள் எடுத்துக்கினா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பிரியாணி அரிசி பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளர் அளவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரிசி ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி அரிசி நீங்கள் பாஸ்மதி அரிசி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி சீக்கிரமாக வெந்துடும். பிரியாணி அரிசி கொஞ்சம் லேட்டாக வேகும், அவ்வளோதான் வித்தியாசம். அதுமாரி பாஸ்மதி அரிசி சீக்கிரமாக குழஞ்சிரும். அரிசி ஆட் பண்ணியாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சிடலாம். இது வேகட்டும், மூடிடலாம். தண்ணி பாருங்க கொஞ்சம் வத்தி இருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து சிம்ல வச்சிடலாம், கலரி விட்டுட்டு. சூப்பராக prawnbriyani ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.